மீன ராசிக்காரர்கள் இவர்களுக்கு தான் ஜென்மத்தில் சனி வராரு. உங்க ராசியில தான் சனி வராரு. ஸோ உங்க ராசியில நீங்க சனிக்கு இடம் கொடுக்குறீங்க, ரொம்ப பயப்படக்கூடாது. உங்க வீட்டுக்கு அவரு விருந்தினராக வந்திருக்கிறார் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய முதல் கோயிலான சூரியனார் கோயில் பெரிய பலத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் சத்ரு நாசத்தையும் ரோக நாசத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சியில் கண்டிப்பாக ஏழரை சனியில் ஜென்ம சனியில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் ஒன்று கேட்டுக்கொள்ள வேண்டும். தொழில் மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். தொழிலே இல்லாதவர்களுக்கு தொழில் கிடைக்கும், வியாபாரம் கிடைக்கும், புது என்டர்டைன்மெண்ட் ஆவீர்கள். பெண்களுக்கு அதிக யோகத்தையும் அதிக சந்தோஷத்தையும் அதிக நன்மையும் கொடுக்கக்கூடிய ராசிகளில் மீனத்துக்கு ஏற்படும். இந்த ஜென்ம சனி உங்களுக்கு எல்லா விதத்திலும் யோகத்தை கொடுப்பார். கடல் கடந்து பயணத்தை கொடுப்பார். குடும்பத்தை விட்டு தொலை தூரத்துக்கு செல்லக்கூடிய பிராப்தத்தை கொடுப்பார். அது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார், நம்பிக்கை கொடுப்பார். மரணாவஸ்தையிலிருந்து பாதிப்பை நிவர்த்தி பண்ணுவார். தேகாரோக்கியத்திலிருந்த நீண்ட நாள் தொந்தரவு கொடுத்திருந்த ஒரு நோய் உபத்திரம் தீரக்கூடிய அமைப்பு ஏற்படும். மருத்துவமனையில் சென்று ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து புது தெம்புடன் புது பொலிவுடன் அப்பாடா என்ற நம்பிக்கையுடன் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அதுக்குன்னே பயந்துருப்பீங்க. அந்த பயம் நீங்கும். சுபவிரய பிராப்தம் ஏற்படும். பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஏற்படும். நிலம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அது கிடைக்கும். வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அது கிடைக்கும். குடும்பத்தில் meena rasi இருக்கக்கூடிய வீட்டில் குடும்பத்தில் வந்து சகோதர சகோதரிகளுக்கும் பிள்ளைகளுக்கோ அல்லது குடும்பத்தில் பெற்றோர்களுக்கோ அறுபதாவது கல்யாணம் எழுபதாவது கல்யாணம் என்ற அந்த சிறப்பாக சந்தோஷம் கெட்டி மேல ஓசம் அதிகமாக கேட்கக்கூடிய ராசிகளில் மீனராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய அமைப்புக்கு ஏற்படும். உடற்பயிற்சியை மட்டும் மறந்து விடாதீர்கள். வயிற்று சம்பந்தப்பட்ட சிறு உபத்திரத்துக்கும் நீங்களாக மாத்திரை மருந்து கடையில் வாங்கி போடாம டாக்டரை பார்த்துருங்க. உடற்பயிற்சி செய்யக்கூடிய மீனராசிக்காரர்கள் பெரிய யோகத்தையும் அனுகூலத்தையும் பெறுவார்கள். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதை மீனராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தொலைதூர பயணங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஞான மார்க்க பயணங்கள், தெய்வ வழிபாடுகள், தெய்வ திருப்பணிகள், அதாவது கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு சுத்தப்படுத்துறது, உளவார பணிகள் எல்லாம் அதிகமாக செய்யக்கூடிய ராசிகளில் மீனராசிக்காரர்கள் வருவார்கள். இந்த ஜென்ம சனியிலும் சந்தோஷத்தையும் சுபிட்சத்தையும் நல்லதையும் நிறைய செய்து கொடுப்பதற்கு மீனராசிக்காரர்களுக்கு சனி உதவி புரிவார் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.